Hey guys, Assalamu alaikum. Welcome to my channel. Friday morning. Friday morning வந்து பாப்பாவுக்கு லஞ்ச் கொடுத்து விடல, நானே எடுத்துகிட்டு வரேன் சமைச்சுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். ஏன்னா பிரியாணி செய்கிறேன் இன்றைக்கி, சிக்கன் பிரியாணி. ஸோ லேட்டாகும், மார்னிங் செய்ய முடியாது. ஸோ அதனால் அனுப்பிச்சி விட்டேன். அனுப்பிச்சி விட்டு குட்டி பாப்பாவுக்கு சாப்பாடெலாம் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தேன். இது வந்து குர்பானி வந்தது வந்ததை க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த கையோடையே இந்த வேலையும் பார்த்துட்டேன். பிரியாணி போட்டு முடிச்சாச்சு, தம் போட போகிறேன். டைம் வந்து இப்போ லெவல் தேர்ட்டி ஆகுது. ஸோ சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. என் குட்டி பொண்ணு வந்து இப்போ தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ டிஸ்டர்ப் பண்ணல, அதனால் கொஞ்சம் கரெக்டான வேலை முடிஞ்சிச்சு. தம் போட்டு எடுத்தாச்சு, பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துகிட்டு நான் இப்போ ஸ்கூல் போகணும். இப்போ வந்து பாப்பாவை பார்த்துக்கலாம் ஆள் இல்லை, எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. ஸோ அதனால் பாப்பா அழைச்சிட்டு தான் போகிறேன். அது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இல்லை ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். ஃபஸ்ட்டெல்லாம் என் குட்டி பொண்ணு வந்து அந்த பேக்கில் இருக்காது, அழுவும் வச்சாவே. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் என் பொண்ணோட கிளாஸ் ரூம். ஸோ லஞ்சு கொடுத்தாச்சு. அங்கே வந்து அவங்க பிரின்ஸிபல் வந்து பாப்பாவை பார்த்துட்டு கழட்டுங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு தரேன்னு சொன்னாங்க. அது கழட்டுறது கொஞ்சம் சிரமம் தான், இருந்தாலும் கேட்டாங்க, அதோட கழட்டி கொடுத்துட்டேன். ஒரு மிஸ்ஸு பாக்கி இல்லை, எல்லாமே என் பொண்ணை கொஞ்சிட்டு இருந்தாங்க. என் குட்டி பொண்ணு ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஏன்னா வீட்டில் வந்து நான் மட்டுமே தூக்கிட்டு இருப்பேனா, ஸோ எல்லோரும் தூக்குறப்போ எல்லார்ட்டையுமே போயிட்டா, எல்லா மிஸ்டையுமே போயிட்டா, ரொம்ப ஜாலியாக இருந்தா. இது வந்து என் பொண்ணோட கிளாஸ் ரூம், பெரிய பொண்ணு கிளாஸ் ரூம். ஸோ நானும் தேடுறேன் எங்கடா நம்ம பொண்ணு எங்கே இருக்கான்னு பார்த்தேன். அங்கேருந்து மேடம் வந்தாங்க, அவங்க மிஸ் கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என் பெரிய பொண்ணு வந்து கொஞ்சிட்டு முத்தம் கொடுத்துட்டு அப்படியே நின்றுட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அந்த மிஸ் வாங்க எல்கேஜி கூப்பிட்டு போகிறேன்னு எல்கேஜிக்கு அழைச்சிட்டு போனாங்க. இந்த மிஸ் தான் என் பொண்ணோட ஃபேவரேட், ரொம்ப ஃபேவரேட். அவ்வளோதாங்க, நானும் வீட்டே கிளம்பிட்டேன். இதோட கண்டினியூவேஷன் வந்து செகண்ட் பார்ட்டாக போடுறேன். ஸோ நீங்கள் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்டு பாருங்கள். டாடா, பை.